ஆகாஷ்வாணி சுழல் விளக்கு நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை மோடி அரசின் 11 ஆண்டுகால சாதனை குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என். ஹேமாவதி, வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.
2014 மே 26ஆம் தேதி இந்தியா ஒரு அமுத காலத்தின் வாசலுக்குள் அடியெடுத்து வைத்தது. இந்தியாவின் நவீன அரசியல் வரலாற்றில் ஒரு புது அத்தியாயம் எழுதப்பட்ட நாள் அது. மக்களின் தெளிவான தீர்க்கமான ஆணையை ஏற்று 2014ஆம் ஆண்டு மே 26ஆம் தேதி மாலை குடியரசுத் தலைவர் மாளிகையில் பிரம்மாண்டமானதொரு நிகழ்வில் திரு நரேந்திர மோடி இந்தியாவின் 14வது பிரதமராக பொறுப்பேற்றார். 100 கோடி இந்தியர்களின் கனவுகளுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் நம்பிக்கை அளிக்கும் சுடராக திரு நரேந்திர மோடி பிரதமர் இருக்கையில் அமர்ந்தார். அவரது தொலைநோக்கு சிந்தனையும் நுணுக்கமான பார்வையும் உலகத்தை வழிநடத்தும் வல்லமையும் தேசம் தாண்டியும் அவருக்கு மிக பெரும் மதிப்பை பெற்றுத் தந்திருக்கிறது. அனைத்து துறைகளிலும் எதிர்பார்ப்பை தாண்டிய வளர்ச்சியும் மாற்றங்களும் இந்த 11 ஆண்டுகளை வரலாற்றில் பொன்னெழுத்துகளால் பொறிக்கும் அளவுக்கு மாற்றியிருக்கின்றன. சமீபத்தில் இந்தியாவின் இறையாண்மைக்கு சவால் விடுத்த பயங்கரவாதிகளை இலக்கு வைத்து அழித்து உலகுக்கு தன் பலத்தை நிரூபித்தது தேசம். ஒரு பக்கம் தன் ராஜதந்திரத்தால் உலகிற்கு நம் நிலைப்பாட்டை சொல்லி ஆதரவை பெற்றதோடு தயக்கமின்றி எதிரிகளுக்கு பாடம் புகட்டிய பிரதமரின் நுட்பத்தை தேசம் பெருமிதத்தோடு பார்த்து பாராட்டியது. அரசியல் மாட்சிமைகளை தாண்டி எல்லோரும் தேசத்தின் பக்கம் நின்றார்கள். எங்கள் பெண்கள் சூடும் குங்குமம் எங்கள் உடலில் ஓடும் ரத்தத்திற்கு சமம் என்று சூளுரைத்து ஆபரேஷன் சிந்தூர் மூலம் எதிரிகளின் முகாம்களை தூள் தூளாக்கியது திரு நரேந்திர மோடியின் 11 ஆண்டுகால ஆட்சியில் பதிவு செய்யப்பட வேண்டிய முக்கிய சாதனை. ஊழலற்ற வெளிப்படையான நிர்வாகத்தை மக்களுக்கு வழங்குவதற்காக பிரதமர் திரு மோடி எடுத்த முன்னெடுப்புகள் மிகவும் முக்கியமானவை. இந்தியா அதன் 100வது சுதந்திர தினத்தை 2047ஆம் ஆண்டில் கொண்டாடும் போது நிச்சயம் வளர்ச்சியடைந்த நாடாக உருவெடுத்திருக்கும் என்று பெருமை பொங்க தெரிவித்திருக்கிறார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. 11 முறை இந்தியாவின் சுதந்திர தின உரையாற்றிய பெருமையும் பிரதமர் திரு நரேந்திர மோடியை சேரும். ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்திக்கு பிறகு அதிக முறை சுதந்திர தின உரையாற்றிய பிரதமர் என்ற பெருமையை பெறுகிறார் திரு நரேந்திர மோடி. 2014ஆம் ஆண்டு சுதந்திர தினத்தன்று தூய்மை இந்தியா திட்டம், ஜன்தன் வங்கிக் கணக்கு போன்ற புதிய திட்டங்களை அறிவித்தார். இன்று அந்த திட்டங்கள் ஆல் போல் தழைத்து நிற்கின்றன. ஜன்தன் யோஜனா திட்டத்தின் மூலம் மினிமம் பேலன்ஸ் இன்றி வங்கிக் கணக்கை பராமரிக்க முடியும். இதன் மூலம் கோடிக்கணக்கான இந்தியர்கள் முறையான நிதி அமைப்புக்குள் கொண்டுவரப்பட்டனர். இதுவரை 53 கோடிக்கும் அதிகமானோர் இத்திட்டத்தின் மூலம் வங்கிக் கணக்கு தொடங்கியுள்ளனர். இதில் 30 கோடி பேர் பெண்கள், 66.6% பேர் கிராமப்புறங்களைச் சேர்ந்தவர்கள். இந்தியாவின் உள்நாட்டு உற்பத்தி 2022ஆம் ஆண்டு நிலவரப்படி 3.5 டிரில்லியன் டாலராக இருந்தது. 2025-26ஆம் நிதியாண்டில் இது 4187.017 பில்லியன் டாலராக உயர்ந்து பெரியதொரு மைல்கல்லை எட்டியிருக்கிறது.
இதுவரை அமெரிக்கா, சீனா, ஜெர்மனி, ஜப்பான் ஆகிய நாடுகளின் வரிசையில் உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக இந்திய பொருளாதாரம் இருந்தது. தற்போது ஜப்பானை பின்னுக்கு தள்ளி நான்காம் இடத்தை எட்டி பிடித்திருக்கிறது இந்தியா. 2027ஆம் ஆண்டில் இந்தியா 5 டிரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை கொண்ட நாடாக வளரும். 2028ஆம் ஆண்டுக்குள் பொருளாதார வளர்ச்சியில் ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளிவிட்டு மூன்றாவது பெரிய நாடாக இந்தியா உருவெடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2047ஆம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற பிரதமரின் இலக்கை நோக்கி இந்தியா பீடு நடை போடுவதை கண்கண்ட சாட்சியாக விளக்குகிறது இந்த வளர்ச்சி. இந்தியாவில் 50 லட்சம் கோடிக்கு மேல் அந்நிய செலாவணி கையிருப்பு உள்ளது. இந்தியா 36 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்களை ஏற்றுமதி செய்துள்ளது. இது 2014இல் வெறும் 19 லட்சம் கோடி ரூபாயாக இருந்தது. இது கிட்டத்தட்ட இருமடங்காக அதிகரித்துள்ளது. ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்ட போது பல கேள்விகள், சந்தேகங்கள் எழுப்பப்பட்டன. அவையெல்லாம் தற்போது வரலாறாக மாறிவிட்டது. இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகள், ஏழைகள் ஆகிய பிரிவினரே நாட்டின் வளர்ச்சிக்கான தூண் என்ற கோட்பாட்டோடு செயல்படும் மத்திய அரசு பெண்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கும் மசோதாவை நிறைவேற்றியது முக்கியமானதொரு நிகழ்வு. கடந்த 11 ஆண்டுகளில் இந்தியாவின் மதிப்பு உலக அரங்கில் உச்சத்தை எட்டியது. கோவிட் காலத்தில் இந்தியா உலகத்திற்கு முன்னெழுந்து தீர்வை தேடியது. கோவிட் தொற்றுக்கு எதிரான யுத்தத்தில் இந்தியா கண்டறிந்த தடுப்பூசிகள் பெரும் பங்காற்றின. தான் மட்டும் பயன்படுத்தாமல் உலகின் பல நாடுகளுக்கும் தன் கண்டுபிடிப்பை வழங்கி அம்மக்களின் உயிரை காப்பாற்றியது இந்தியா. இந்த சேவைக்காக செல்லும் இடமெல்லாம் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு விருதுகளையும் அங்கீகாரங்களையும் வழங்கி கொண்டாடினார்கள் உலக தலைவர்கள். இந்த 11 ஆண்டுகளில் 20க்கும் மேற்பட்ட சர்வதேச விருதுகளையும் உயர் அங்கீகாரங்களையும் பெற்றிருக்கிறார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. உச்சமாக உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடுகளை உள்ளடக்கிய 20 நாடுகளின் குழுவான G20 அமைப்புக்கு இந்தியா தலைமை வகிக்கும் இடத்திற்கு வந்தது. இந்திய வரலாற்றில் இது ஒரு சிறப்புமிக்க தருணம். நிலையான வளர்ச்சி இலக்குகள், பருவநிலை செயல்பாடு, உணவு பாதுகாப்பு, பொது சுகாதார அமைப்பு முறைகள், டிஜிட்டல் மாற்றங்கள் உள்ளிட்ட முக்கிய விஷயங்களை உலகின் கவனத்திற்கு கொண்டு செல்ல இந்த தளத்தை இந்தியா சிறப்புற பயன்படுத்தியது. ஏழைகளுக்கான வீட்டு வசதி திட்டத்தை 2015ஆம் ஆண்டு தொடங்கினார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. நாட்டு மக்களின் சொந்த வீட்டு கனவை நனவாக்கும் பொறுப்புமிக்க இந்த திட்டத்தில் இதுவரை சுமார் 4.2 கோடி வீடுகள் கட்டப்பட்டுள்ளன. தற்போது மேலும் 3 கோடி வீடுகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. எளிய மக்களை கான்கிரீட் வீடுகளில் குடியமர்த்தும் இந்த திட்டம் உலகத்திற்கே முன்னோடியாக இருக்கிறது. ஊழல், முறைகேடுகள், இடைத்தரகர்களை ஒழித்து கடந்த 11 ஆண்டுகளில் மத்திய அரசு சார்பில் பல்வேறு திட்டங்களின் கீழ் 29 லட்சம் கோடி ரூபாய் தொகை நேரடியாக பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் செலுத்தப்பட்டுள்ளது. இது மிகப்பெரிய நிர்வாக புரட்சியாகும். ஏழைகளுக்கான பிரதமரின் உணவு தானியம் வழங்கும் திட்டத்தின் கீழ் 80 கோடிக்கும் அதிகமான ஏழை எளிய மக்களுக்கு உணவு தானியம் வழங்கப்பட்டுள்ளது.
நடைபாதை வியாபாரிகளுக்கான திட்டத்தின் கீழ் 45 லட்சம் வங்கிக் கணக்குகளில் 5,500 கோடி ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. மூத்த குடிமக்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் சுகாதார காப்பீட்டுத் திட்டம், குழந்தைகளுக்கான தடுப்பூசி தகவல்களை பதிவு செய்யும் திட்டம், புற்றுநோய் மருந்துகளுக்கான சுங்கவரி ரத்து என 11 ஆண்டுகால அமுதகால ஆட்சியின் சாதனைகளை பட்டியலிட்டால் நீண்டு கொண்டே போகும். 2024-25 நிதியாண்டில் சுகாதாரத்துறைக்காக 31,550 கோடி ரூபாயிலிருந்து 36,000 கோடி ரூபாயாக நிதியை ஒதுக்கியிருக்கிறது மத்திய அரசு. அடுத்த 5 ஆண்டுகளில் 75,000 புதிய மருத்துவ இடங்களை உருவாக்குவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி, விஞ்ஞானம், உயிரி ஆராய்ச்சிகளுக்காக நாளந்தா பல்கலைக்கழகத்தின் புதிய வளாகம் திறப்பு, அனுசந்தன் தேசிய ஆராய்ச்சி நிதியம், விஞ்ஞான் தாரா திட்டம், பயோ E3 கொள்கை, உலக தரத்திற்கு இந்திய கல்வியை மாற்றும் புதிய கல்விக் கொள்கை என பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் 11 ஆண்டுகால சாதனைகள் ஏராளம். இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்ளத்தக்க ஒரு அமுத காலம் இது.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை மோடி அரசின் 11 ஆண்டுகால சாதனை குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என். ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.